காலத்தை நேரங்களையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல் நிறைந்த காலங்களாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. நம் பாவங்களை அனைத்தையும் அல்லாஹ் தாலா மன்னித்து நம்மளை பரிசுத்தவான்களாக ஆக்கி அருள் புரிவானாக என்ற துவாவோட இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் மறுமையின் சிந்தனைகளை பற்றி பார்ப்போம். இப்போ உள்ள காலத்தின் சூழ்நிலை வேகமாக அல்லாஹ் தாலா நாட்களை நடத்திக்கிட்டு இருக்கான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, ஒரு காலம் வரும், ஒரு வருடம் என்பது ஒரு மாதமாக செல்லும், ஒரு மாதம் என்பது ஒரு வாரமாக செல்லும், ஒரு வாரம் என்பது ஒரு நாளாக இருக்கும், ஒரு நாள் என்பது ஒரு மணி நேரமாக இருக்கும்டாங்க. இப்ப அந்த காலத்துலதான் நம்ம வாழ்றோமோன்னு ஒரு சிந்தனை நம்மளுக்கு வருது. ஏன்னா கிழமைகளே நம்மளுக்கு இப்ப என்ன ஆயிடுது, அதுக்குள்ளேயே வந்துருச்சு இந்த கிழமை, திங்கக்கிழமை வந்துருச்சு, இப்பதானே ஞாயிற்றுக்கிழமை போச்சு, இப்பதானே செவ்வாய்க்கிழமை போச்சு அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் கொஞ்சம் வயசானவங்களுக்கு வருது. காரணம் என்னன்னா அவ்வளவு வேகமாக போய்கிட்டு இருக்கு. இப்ப நம்மளுக்கு பாருங்களேன், இப்ப நம்ம இஸ்லாத்தின் மாதங்கள் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரமலான்ல ஒன்பதாவது மாதம், இப்ப எவ்வளவு என்ன இன்னும் மூணு மாதம் தான் இருக்கு. அப்ப நம்மளுக்கு எவ்வளவு சீக்கிரம் வருது ரமலான், சீக்கிரம் வருது, ரமலான் சீக்கிரம் வருதுன்னு சந்தோஷம் அடைகிறதா, இல்ல மறுமையினால் சீக்கிரம் நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கிறது நம்ம சந்தோஷம் அடைகிறதா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் மறுமைக்கு நம்ம எதை ரெடி ரெடியாக்கி வச்சிருக்கோம்? துனியாவை வெறுத்தா தான், அதாவது துனியாவில் உள்ள விஷயங்களை நம்ம அனைத்தையும் நன்மையின் பக்கம் செலுத்தி தீமையை வெறுத்தாதான் மறுமையை நோக்கி பயணம் செய்ய முடியும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும் போது ஏழு வகையான விஷயத்தை நம்பிக்கை வச்சா தான் ஈமான் பரிபூரணமாகும்னாங்க. நம்ம ஏழு விஷயத்தையும் கண்ணால பார்க்கல, அல்லாஹ்வை பார்க்கல, ம ரசூலை பார்க்கல, குர்ஆன் இறங்கும் போது உள்ளதை பார்க்கல, மலக்குமார்களை பார்க்கல, நபிமார்களை பார்க்கல, நம்ம தக்தீர்ல என்ன எழுதியிருக்கிறது நம்ம பார்க்கல, நம்ம மரணம் எப்போ வரும்னு நம்மளுக்கு தெரியாது, மறுமை எப்போ வரும்னு நம்மளுக்கு தெரியாது. இதையெல்லாம் தெரியாமையே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசூலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா பஅதி பஅதல் மவுத். இந்த ஏழு விஷயத்தையும் கொண்டு நம்ம ஈமான் கொண்டிருக்கோம். அப்ப இந்த ஏழு விஷயத்தையும் கொண்டு ஈமான் கொண்ட நாம அல்ஹம்துலில்லாஹ் இதுல ரெண்டு முக்கியமானது, அல்லாவையும் மறுமையும் முக்கியமா நம்ம நம்பியே ஆகணும். அப்புறம் ரசூலையும் அல்லாவையும் நம்ம என்ன செய்யணும், அடிக்கடி நினைவு கூற வேண்டும். அல்லாவையும் ரசூலையும் அடிக்கடி இல்லை, எந்த நிமிடமுமே அல்லாஹ்வுடைய சிந்தனையும் ரசூலுடைய சிந்தனையும் நம்மள்ட்ட அடி வந்து கொண்டே இருக்கணும்.
இப்ப நம்ம மறுமையை பற்றி எந்த அளவுக்கு நம்ம சிந்திச்சு வச்சிருக்கோம்? இப்ப ஒருத்தர் சொல்லும்போது நான் மறுமையுடைய காலம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம பேசுவோம். கியாமத்தின் அடையாளம் எது அப்படின்னு பேசுறோம். ஆனா அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோமா? அந்த நேரம் மட்டும் நம்ம சொல்லும் செயலும் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா அடுத்த நிமிடம் நம்ம என்ன செஞ்சிடறோம்? மாறக்கூடியவர்களாக மாறிடுறோம். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் சொர்க்கத்தை காட்டி தான் துனியாவில் இறக்கி விட்டான். அப்ப நம்மளுடைய ஆரம்ப இடமும் சொர்க்கம்தான். அல்லாஹ் நாடினால் திரும்ப நம்ம போற இடமும் சொர்க்கம்தான். அப்ப அந்த சொர்க்கம்ங்கிற அந்த சிறந்த வீட்டை நம்ம பார்க்க போறதுக்கு முன்னாடி இடையில உள்ள நரகத்தை தாண்டி தான் நம்ம சொர்க்கம் போகணும். எப்படிப்பட்ட நபிமார்களும் ஏன் நம்ம கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நரகத்தை தாண்டி தான் சொர்க்கம் போவாங்க. அப் அல்லாஹ் தஆலாவுடைய நியதி அதுதான். அப்ப அந்த சிராத்துல் முஸ்தகிம் பாலம்ங்கிறது நரகத்துக்கு மேல போடப்பட்ட பாலம். அதை தாண்டி போகணுங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குல்ல. இப்போ ஒரு ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் ரோடு கிராஸ் பண்றதுக்கு பயமான நிலையில தானே பய எல்லாரும் தைரியமா யாராவது ஆட்கள் வண்டிகள் இல்லாம இருந்தா வேகமா கிராஸ் பண்ணுவோம். யாராவது நம்மளுக்கு அந்த இடத்துல வண்டி ஓவரா போய்கிட்டு இருக்கையில அதனால நிக்க தொட்டி அந்த வண்டிகள் நிக்க தொட்டியும் யாராவது கூட வந்துட்டாங்கன்னா அவங்கள கையை பிடிச்சிக்கிட்டு என்ன செய்வோம்? வேகமா ரோட்டை கிராஸ் பண்ணுவோம். இந்த ரோடு கிராஸ் பண்ற அந்த கன நேரம் கூட நம்மளுக்கு ஒரு துணை தேவைப்படுது. யாராவது போனாங்கன்னா சேர்ந்து போயிடலாம். அப்படி இல்லாட்ட அந்த வாகனம் பூரா நிக்கட்டும், டிராஃபிக் எதான பிறகு க்ளோஸ் ஆனதுக்கு பிறகு நம்ம போவோம் அப்படின்னு காத்திருப்போம். அதே மாதிரி நாளை மறுமையில நம்ம யாரை பிடிச்சி நம்ம கடக்க போறோம்? அந்த சிராத்துங்கிற அந்த பாலத்தை கடக்கணுமே, அந்த ரோட்டை கடக்கணுமே. நம்ம செய்யக்கூடிய அமல்களை கொண்டு கடந்துடலாமா? நம்மளுடைய தொழுகையை கொண்டு கடந்துடலாமா? இபாதத்தை கொண்டு நடந்து கடந்துடலாமா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் யாரை பிடிச்சி போகணும்டா, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற ஒளியிலேயே எல்லாரும் வேக வேகமா போவாங்களாம். ரசூல்லா போன ஒளி அந்த இடத்துல இருக்கும் இல்லையா? அந்த ஒளியில எல்லாரும் என்ன செய்வாங்களாம்? அப்ப அந்த கூட்டத்துல அல்லாஹ் நம்மளை சேர்த்து அருள் புரியணும். அதுக்கு பிறகு அவங்க அவங்க அமலுக்கு தக்கவாறு வெளிச்சம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கரும் இருட்டாக ஆக்கப்படும். அந்த கரும் இருட்டுல என்ன பாதை தெரியும்? இன்னைக்கு நம்ம வெளிச்சத்துல இந்த இருக்கோம், கொஞ்ச நேரம் கரண்ட் போயிடுச்சுன்னு வைங்களேன், எல்லாரும் இந்த இடத்துல தான் உட்காந்துருப்போம். ஆனா என்ன ஆகும்? இருட்டு வந்துடும் இல்லையா? அப்ப வெளிச்சம்ங்கிறது வெளியில தான் இருக்கு, கண்ணுக்குள்ள இல்லை.
வெளில தான் இருக்கு. கண்ணுக்குள்ள இருந்தா நம்ம கரண்ட் போனாலும் நம்மளுக்கு வெளிச்சம் தெரிஞ்சிருக்கணுமே. அதே பார்வை இருக்கு இல்லையா? அதே மனிதர்கள் தானே இருக்காங்க. கண்ணுக்கு அதாவது கண்ணுக்கு வெளியே தான் நம்மளுக்கு வெளிச்சத்தை எல்லாம் வச்சிருக்கான். அப்ப அதே போல நாளைக்கு மறுமையில கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நம்ம வெளிரங்கமாகவும் உள்ரங்கமாகவும், இப்ப கண்ணை மூடின உடனே ஒரு இருட்டு வருது, வெளிச்ச அந்த கண்ணை அதுல ஒரு கலர் வரும் பாருங்க. கண்ணை இறுக்கி மூடணும்டா எல்லாருமே செஞ்சு பார்த்துருப்போம் இல்லையா? ஒரு கலர் கலரா ஒரு இது வரும். ஏன் அந்த கண்ணை தான் மூடி இருக்கமே, இருட்டு தானே, அதுக்குள்ளேயே அந்த கலரை தர்றான் அல்லாஹ். அப்ப நம்மளை எதுக்கு எது சிந்திக்க வைக்கிறான் அல்லாஹ்? எல்லா நேரத்திலையும் அந்த அந்தரங்கத்திலையும் வெளிரங்கத்திலையும் அல்லாஹ்வையும் ரசூலையும் பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தான வாழ்வு நம்மகிட்ட வரணும். மறுமையை போய் வெற்றி அடையண்டா. உலகத்துல வாழ்றதுக்கு நம்ம வந்திருக்கோம்டா, இறக்குறதுக்கு தான் பிறந்திருக்கோம். பிறப்பு இருந்தா தானே இறப்பு இருக்கும். இறப்பு இறக்காத மனிதர்கள் உலகத்துல யாரும் கிடையாது. எத்தனை வயசு இருந்தாலும், சின்ன வயசு பெரிய வயசு, மரணம்ங்கிறது எல்லாருக்கும் நீதியான அல்லாஹ் தஆலா விதிச்சது. அதனாலதான் அல்லாஹ் தஆலா தபாரக் சூராவுல என்ன சொல்றான், முதல்ல மவுத்தை சொல்லிட்டு தான் அப்புறம் பிறப்ப சொல்லுவான். அப்ப நம்ம ஒவ்வொரு கண நேரமும் நம்ம சிந்திக்க பார்க்கணும். இறந்து போறதுக்கு தான் அந்த துனியாவுக்கு வந்திருக்கோம். அப்ப அந்த பிறந்த நேரத்துல இருந்து நம்ம இறந்து போகக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் மறுமையுடைய சிந்தனை எந்தெந்த நேரத்துல நம்மளுக்கு வருது. நம்ம உலகத்துல வாழும்போது மறுமையுடைய சிந்தனை ஒரு நாள் ஒன்றுக்கு எழுபது முறை வரணுமா? இன்னைக்கு நம்மளுக்கு எத்தனை முறை வருது? எதை பார்த்தா வருது? ஒரு இடி இடிக்கட்டுமே மறுமையுடைய சிந்தனையா வரும். என்ன மாதிரி இடி இடிக்குது, கதவை சாத்து கதவை சாத்துனா அந்த இடியில இருந்து பாதுகாக்கப்படுவோமா? மழை வருது, அல்ஹம்துலில்லாஹ், இப்ப மழையுடைய காலம், மழை வரதான் செய்யும். அந்த மழையை நம்ம ஏதாவது ஏசலாமா பேசலாமா? இப்ப ஒரு உதாரணத்துக்கு இந்த மழை இப்ப பெய்யுது. இப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த பே இந்த இடத்துல இவ்வளவு பேரு தான் கூடி இருக்கணுங்கிறது அல்லாஹ்வுடைய நியதி. யாராலையும் அதிகப்படுத்தவும் முடியாது, யாராலையும் குறைக்கவும் முடியாது. இதுதான் நியதி. ஆனா இதையே நான் கொஞ்சம் மாத்தி கேளுங்களேன். துனியாவுடைய துனியாவுல இப்ப மழையில கவர்மெண்ட் ஆயிரம் ரூபாய் கொடுக்குதுன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. மழை பெய்யுது, எனக்கு வெளியே இறங்க எனக்கு பிடிக்காது, மழை விட்ட பிறகு நான் பாத்துக்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இருப்போம்? இன்னைக்கு பயான்னா என்ன செஞ்சிடும்? மழை பெய்யுது அதனால வர முடியாது. அப்ப இது என்ன மறுமை சிந்த மறுமையின் சிந்தனையா? அல்லாஹ் அவனை நெருங்கிறதுக்குள்ள வழிமுறையான விஷயங்கள் குரானை ஓதுவது, திக்ரு செய்வது, தொழுவது, சதக்கா கொடுப்பது, துஆ கேட்பது, அல்லாஹ்வும் ரசூலும் காட்டி கொடுத்த அத்தனை வழிகளையும் பின்பற்றுவது. இதையெல்லாம் தெரிஞ்சு கொள்வதற்கு எங்கே வரணும்? நல்ல விஷயங்களை அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய மஜ்லிஸ்ல வந்து அமர்ந்தாதான் நம்மளுக்கு என்ன ஆகும்? எல்லா சிந்தனையும் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். அப்ப கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஒரு மூமினுடைய வாழ்வும் சொர்க்கம்தான், இறுதி இருப்பிடமும் சொர்க்கம்தான். அதை சிந்திச்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழுங்க நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப மறுமைக்கு தீவிரமாகவும் துனியாவுக்கு நிதானமாக வாழுங்கிறாங்க. மறுமைக்கு தீவிரமாகவும் துனியாவுக்கு நிதானமாகவும். இப்ப தீவிரம்டா என்ன, துனியா நிதானம்டா என்ன?
இருந்தா அவசரம், நிதானம் தான் மெதுவு.
இங்க எப்படி அழகா சொல்லிட்டீங்க, தாலீம் படிக்கிறவங்க இல்லையா, அதனால கரெக்டா சொல்லிட்டீங்க. தீவிரமாகண்டா மறுமைக்கு உள்ள தீவிரமாக அமல்களை சேகரிக்கணும். அமல்கள் சே சேகரிக்கிறதுல தீவிரம் காட்டணும். துனியாவுடைய காரியங்கள்ல நிதானம் வேணும்டா என்ன? உலகத்திலுடைய மோகங்கள்ல இது சரியா இது தவறா, இத இதை செஞ்சோம்னா நன்மை கிடைக்குமா, இதை செஞ்ச தீமையிலிருந்து நம்ம விலகுவோமா அப்படிங்கிற சிந்தனையோட நிதானமாக வாழணும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு சஹாபி வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், மறுமை எப்போ வரும், கியாமத்து நாள் எப்போ வரும்? இப்ப நம்மளுக்கு பல பேருக்கு கியாமத்து நாள் எது மறுமை எதுன்னே நம்மளுக்கு தெரியாது, ரெண்டும் ஒண்ணுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப வந்து கேட்குறாங்க, கியாமத்து நாள் எப்போ வரும், மறுமை எப்போ வரும்னு வந்து கேட்குறாங்க. சஹாபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க சொல்றாங்க அந்த சஹாபிட்ட, கியாமத்து நாள் வரும்போது வரட்டும், மறுமைக்கு போகும்போது நம்ம போவோம், நீங்க என்ன ரெடியா வச்சிருக்கீங்கங்கிறாங்க. இப்ப அதுக்கு அந்த சஹாபி பதில் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு மறுமைக்கு கொண்டு செல்லக்கூடிய சாதனங்கள் என்கிட்ட ஒண்ணும் இல்லை, கியாமத்தை சந்திக்கக்கூடிய தைரியமும் என்கிட்ட இல்லை, ஆனா அல்லாவையும் ரசூலையும் நான் நேசிக்கிறேன் யா ரசூலல்லாண்டாங்க. இந்த ரெண்டையும் சொல்லிட்டு சொன்னாங்க, நான் அல்லாவையும் ரசூலையும் நான் நேசிக்கிறேன் யா ரசூலல்லான்னு சொன்ன உடனே கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்கள் யாரை நேசிக்கிறீர்களோ அவர்களுடன் நாளை மறுமையில் இருப்பீர்கள். இன்னைக்கு அல்லாவையும் ரசூலையும் நேசிக்கக்கூடிய உள்ளங்களாக நம்ம எப்படிலாம் இருக்கோம், எப்படிலாம் வாழ்றோம்? சொல்லும் போது இருக்கக்கூடிய அந்த இஸ்கு, கேட்கும் போது இருக்கக்கூடிய அந்த பரவசம் திரும்ப நம்ம வாழ்க்கையில வருதா? அதாவது நான் இப்ப கொஞ்ச நாளா எங்கேயுமே பயானுக்கு போகல. நாலு வாரங்களுக்கு முன்னால பண்ண பயான்ல கேள்வி கேட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் மதரசா பிள்ளைங்க டக்குன்னு பதில் சொல்லிட்டாங்க. காரணம் என்ன? மதரசா மாவுள்ள இருந்ததுனால.
இப்ப நீங்க பயந்துடாதீங்க, எங்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன். இருந்தாலும் அந்த அதை ஏன்னா நம்ம நினைவு திறனை தூண்டி விடுவது கேள்வி தானே. அல்லாவே குரான்ல பாருங்களேன், நபியே நீருக்கு பார்க்கவில்லையாங்கிறான். நபியே நீங்க பார்க்கவில்லையா? அதாவது யானைப்படை இறங்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல தாயின் வயிற்றுல இருக்காங்க. அப்ப அதை பார்த்தையே கேட்கிறான், நான் உங்களை யானைப்படை இறங்குனதை நீங்க பார்க்கலையான்னு கேட்கிறான். அபாபில் பறவை வந்துச்சு இல்லையா யானைப்படையை தகர்க்க, அதை நீங்க பார்க்கவில்லையாங்க. ஒவ்வொரு கொஸ்டின் கேட்டு கேட்டு தான் அல்லாஹ் நம்மளுக்கு சொல்லுவான், நீங்க சிந்திக்கவில்லையா அப்படின்னு. அல்லாஹ் தாலா கொஸ்டின் மார்க் நிறைய குரான்ல நிறைய கொடுப்பான். காரணம் என்ன? கேள்வி இருந்தாதான் ஒரு பதில் இருக்கும். அப்ப நம்மளுக்கு மறுமை என்ற கேள்விக்கு துனியாவுல பதிலை தேடுனாதான் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில நம்ம பயம் இல்லாம, கியாமத்தை நினைச்சு பயப்படாம, மறுமையில போய் நம்ம நிலை என்னன்னு இருக்குமோன்னு செய்ய இது ஆகாம அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய நிதானத்துடன் வாழக்கூடியவர்களாக இருக்கணும். பூமியில அல்லாஹ் தாலா இன்னைக்கு ஜும்மா ஜும்மா சூறாவுல அல்லாஹ் ஒரு வசனம் சொல்லியிருப்பான். பூமியில தொழுக முடிஞ்ச உடனே நீங்க செல்வத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஓடுங்க. அல்லாஹ் சொல்றான், போங்க நடந்து போங்க, தொழுகைக்கு விரைந்து வாருங்கள்னு சொல்ற அல்லாஹ் இப்ப சம்பாதிக்கிறதுக்கு நடந்து போங்கிறான். அப்ப மறுமைக்கு விரைந்து வர சொல்ற அல்லாஹ் துனியாவுல நடந்துதான் நான் தெரிய சொல்றான். நம்ம அந்த வசனத்துல இருந்து நம்ம அறிவுக்கு எடுக்கிறது மாதிரி எடுக்கலாம். எல்லாருக்கும் அல்ல படிப்பினையை தருவான். அப்ப துனியா மோகம் நம்மகிட்ட எப்படிலாம் இருக்கு? இன்னைக்கு நம்ம பணம் இல்லாம உலகத்துல வாழ முடியாதுதான், அது நியாயம்தான். அது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஷாபி ரஹமத்துல்லாஹி அலைஹி மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹிட்ட பாடம் படிக்கிறாங்க. ஏழு வருஷம் பாடம் படிச்சுட்டு உஸ்தாதுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு பிள்ளைங்க எல்லாம் முடிவு பண்றாங்க. இப்போ ஷாபி ரஹமத்துல்லாஹி ஏழை மாணவர், அவங்ககிட்ட எதுவும் இல்லை. தாய் வந்து எல்லாமே கத்துக்கிட்டு தான் வரணும்னு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ தாய்கிட்ட போய் கேட்டு வாங்கிட்டு வரவும் முடியாது. எல்லாரும் கொடுக்கும்போது நம்ம பின்வாங்கியும் இருக்க முடியாது. இப்போ என்ன சொல்றாங்க, நான் வந்து எனக்கு பக்கத்து ஊர்ல எனக்கு எனக்கு ஏதாவது தேவைண்டா அங்கே போய் வாங்கிக்கிற சொல்லி எங்க உமா சொல்லியிருக்காங்க. நான் அதனால நாங்கள் போய் வாங்கிட்டு வர்றேன், வந்ததுக்கு பிறகு நீங்க உஸ்தாதுக்கு கிஃப்ட் கொடுங்க, அது வரைக்கும் கொடுக்காதீங்கன்னு மாணவர்கள்ட்ட சொல்லிட்டு மதினாவில் இருந்து, மதினாவில் தானே மாலிக் ரஹமத்துல்லாஹி பாடம் படிச்சாங்க, அங்கே இருந்து நடந்து வர்றாங்க. நடந்து வரும்போது வெயில் காலம், என்ன செய்யலாம்? அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம துனியாவுக்காக வேண்டி சம்பாதிக்க போகிறதுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை சம்பாதிக்க போதும் மெதுவாக நடந்து போங்கன்னு சொல்ற அல்லாஹ் மறுமைக்கு நீங்க என்ன செய்யுங்க, வேகமா போங்கங்கிறான். அப்ப அப்படிப்பட்ட இந்த துனியாவுல பாவ மன்னிப்பு கேட்பதுல நம்ம போட்டி போடக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா மறுமை வரும்போது பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறலாம் அப்படின்னு நம்ம இருக்க முடியாது. நம்ம ரூஹு இருக்கிற வரைக்கும் தான் அவள் அல்லாஹ்வுடைய இறக்கம்.
நம்ம ரூஹு பிரிஞ்சிருச்சுன்னா அல்லாஹ்வுடைய பிடி கடினமாக இருக்கும்னு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப பாவ மன்னிப்பு கேட்பதுல நம்ம முந்தியவர்களாக இருக்கணும். இப்ப பாவ மன்னிப்பு நம்ம யாரெல்லாம் எப்படிலாம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கோம்? பாவ மன்னிப்புக்கு சிறந்த நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம். இப்ப எத்தனை பேருடைய கண்கள் அந்த நேரத்துல விழிக்குது? அந்த நேரத்துல அஸ்தக்ஃபிருல்லாஹ் இலைஹி வத்தூபு இலைஹின்னு எத்தனை பேரை ஓதக்கூடியவர்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இது சொல்றதுக்கு நம்ம எனர்ஜி குறையுமா? அப்ப மறுமையை சிந்தனை கொள்பவர்கள் அதிகமான பாவ மன்னிப்பு தேடுவதில் முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா பறவைக்கு ரிசுக்கு கொடுக்கறத பத்தி நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருக்கோமா? அல்லாஹ் நம்மளுக்கு ரிசுக்கு கொடுக்குறான், அல்ஹம்துலில்லாஹ். நம்மகிட்ட இருந்து சிந்துறது தான் பறவைக்கு உணவாக ஆகுது. நம்மகிட்ட இருந்து என்ன சிந்துதோ, ஒரு ஒரு குருவி இருக்கு, அந்த குருவி நம்மள மாதிரி இப்ப மூட்டையில அரிசி வாங்கி போட்டு வச்சு சாப்பிடுது. ஒரு கோழி இருக்கு, அந்த கோழிக்குனாலும் நம்ம வளர்க்குற கோழியா இருந்தா வீட்டுல நம்ம தானியம் வாங்கி வச்சு போடுவோம். பறவைகள் பறந்து போற பறவைகள்லாம் என்ன செய்யும்? அதுக்கு அதுவுமே தனக்கு வச்சிருக்காது. அந்த பறவையிலேயே காக்காங்கிறது ஒரு சந்தேக பிராணி. அந்த காக்கா என்ன செய்யுமா? குஞ்சு பொரிச்சிடும், அடகாக்கும் குஞ்சு பொறுக்கும். குஞ்சு பொரிச்ச பிறகு பத்து நாள் விட்டுட்டு போயிருமா. அந்த குஞ்சு பொரிச்ச அந்த நிமிஷமே அந்த கூட்டுல இருக்காதாம், கிளம்பி போயிருமா. இப்ப இந்த பத்து நாளும் அந்த பறவைக்கு யாரு உணவு கொடுக்கறது? அந்த தாய் தானே கொண்டாந்து கொடுக்கணும், யாரு கொடுக்கறது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காத்துல இறசி ரிசுக்க கொடுப்பானா. எங்கேயாவது பறவைகள் சாப்பிடும் இல்லையா? அந்த பறவை ப பறந்து வர்ற பூச்சிகள், காத்துல பறந்து வர்ற பூச்சி, வீட்டில் பூச்சி, அந்த பூச்சி ஏதாவது வரும் இல்லையா? அது வந்து அந்த காத்தின் மூலமாக அந்த குஞ்சுக்கு எல்லாம் உணவு கொடுத்து இந்த காத்து மேல படப்பட காக்கா அந்த ரெக்கை வந்து கருப்பாக மாறுமா. பத்து நாள் சென்று வருமா காக்காயின் அந்த அந்த ரெக்கை, காக்காவுடைய குஞ்சுடைய ரெக்கை கருப்பாக மாறிட்டா இது நம்ம இனம்தான் அந்த குஞ்சை சேர்த்துக்கிறோமா. எதுக்காக இந்த உதாரணம்? நாம அல்ஹம்துலில்லாஹ் அமல் செய்யறோம், அந்த அமலின் மேல நம்பிக்கை வச்சு செய்யறோமா, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு செய்யறோமா? சொர்க்கத்தின் சாவி தொழுகை. நம்ம தொழுகிறதெல்லாம் சொர்க்கத்தை வாங்குறதுக்காக, நம்ம சாவியை வாங்குறதுக்காக தொழுகிறோமா? ஏன் ரப்பு என்னை சஜிதா செய்ய சொல்லியிருக்கான், நான் சஜிதா செய்யறேன் அப்படின்னு நினைச்சு நம்ம நம்ம தொழுகையை நிறைவேற்றுறோமா? ஒரு சுப்ஹானல்லாஹ் சொல்லிட்டா அல்லாஹ் நாடி அதை ஏற்றுக்கொண்டால் அந்த மனிதனுக்கு சொர்க்கம் வாஜிபு. ஒரு சுப்ஹானல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்துருவான். அந்த சுப்ஹானல்லாஹ் எந்த சுப்ஹானல்லாஹ்?
நம்ம சுபஹானல்லான்னு சொல்லும் போது அல்லாஹ் பரிசுத்தமானவன் நம்ம சொல்றோம். அந்த சுபஹானல்லாஹ் அல்லாஹ் என்ன அழுக்காவா உக்காந்துருக்கான், மழை பெஞ்சா குளிச்சுக்கிறோம்னு இல்லையே. அதை சொல்ல வச்சு நம்ம நாக்க அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி நாளை மறுமையில பரிசுத்தவான்கள் என் அருகில் இருப்பார்கள் அல்லாஹ் தஆலா ஹதீஸ் குதிச்சில சொல்றான். சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு சுபஹானல்லாவாவது வெற்றி அடையணும்டா. நம்ம பல சுபஹானல்லாவை சொல்லிக்கொண்டே இருந்தா தான் மறுமையில அல்லாட்ட பரிசுத்தவான்களாக போய் அமர முடியும். அப்ப நம்ம நம்மளுடைய சிந்தனை அந்த காக்கா மாதிரி என்னண்டா நம்பிக்கை, அல்லாஹ் தருவான் தருவானா, இந்த ரெண்டுக்கும் மத்தியில தான் நம்ம ஈமா. இப்ப காக்கா என்ன செஞ்சு குஞ்சு பொரிச்சிருச்சு, இது நம்ம குஞ்சு அதுதான் பொரிச்சிருக்கு. அந்த கூட்டுல வேற யாராவது கொண்டாந்து வேற முட்டையை வச்சிருந்தா அந்த அந்த இதுக்கு நம்ம நம்ம ரிஸ்க் கொடுக்கணுமா? அல்ல காத்துல கொடுத்துறேங்கிறான். நீ போறதுன்னா போ, நான் படைச்ச படைப்புல நான் கொடுக்குறேன். அதே போல நம்மளுடைய அமல்களை நம்ம செஞ்சுட்டு ரப்பே நான் செய்ய வச்சேன் என்னைய, இந்த நம்மளை செய்ய வச்சது யாரு? அல்லாஹ் தானே. இப்ப இந்த இடத்துல நம்மளை அமர வச்சிருக்கிறது யாரு? மனிதர்களால முடியுமா? இப்ப நான் வந்தேன் அதனால இது நடக்குது கிடையாது. நீங்க எல்லாம் வந்தீங்க நான் பேசுறேன் கிடையாது. அல்லாஹ் என்ன செய்யறான், இத்தனை பேரு தான் வரணும், இன்னைக்கு தான் நம்ம போகணும் அப்படிங்கிற அல்லாஹ் தஆலா அந்த நம்மளுக்கு கொடுத்துருக்கிற அந்த நியமத்துக்கு நம்ம என்ன நினைக்கணும்? ரப்பே நீ காக்கையின் குஞ்சுக்கு காத்துல இறங்க ரிஸ்க் இழுக்கிறவன், என்னுடைய அமலை ஏத்துக்கிறாமே போயிருவ, கண்டிப்பா நீ ஏத்துக்கொள்வ அப்படின்னு அவன் மேல ஆதரவு வச்சு மறுமையின் சிந்தனையோட அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னைக்கு ஒரு அமல் செஞ்சிட்டோம், ஒரு ஆயத்து ஓதிட்டோம், ஒரு திக்ரு ஓதிட்டோம், ஒரு தொழுகை தொழுதுட்டோம், அஞ்சு பக்தர் நிதானமாக தொழுது முடிச்சிட்டு எல்லாமே ரப்பு பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் விட்டாலும் அவன் தானே பார்த்துக்கிட்டு இருக்கான், நான் செஞ்சாலும் அவன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த ரப்புல் ஆலமீன் என்னை மனசுல உள்ளத்துல கொண்டு வந்து ஒரு திடுக்கமாக ஒரு பயமாக, எப்படி கியாமத்தை நினைச்சா பயமா இருக்குண்டாங்க, மறுமையில என்ன செஞ்சாங்க, என்ன சொன்னாங்க, இந்த மறுமையை சிந்திக்க போ அந்த ஒரு ஆற்றல் என்கிட்ட இல்லை, தாங்கக்கூடிய ஆற்றல் சக்தி இல்லைன்றாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு அமல்லையும் அந்த பயம் வரணும். நாளைக்கு மறுமையில தொழுகையை பத்தி எல்லாம் விசாரிச்சா என் நிலைமை என்ன ஆகும், நோன்பை பத்தி விசாரிச்சாண்டா என்ன ஆகும், ஈமானை பத்தி விசாரிச்சுட்டேன்னா நம்ம என்ன ஆகும்? நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற கலிமா சொல்லியிருக்கேன், சொன்னவர்களுக்கு எல்லாருக்கும் அல்லாஹ் சொர்க்கம் தாரேன்னு வாக்களிச்சிருக்கான். அவன் வாக்கு மாற மாட்டான். அல்ஹம்துலில்லாஹ், எந்த நாளும் வாக்கு மாற மாட்டாதவன் சொர்க்கம் கொடுப்பான். எப்ப கொடுப்பான்? எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னதுக்கு பிறகுதான் அல்லாஹ் பாதுகாக்கணும். நரகத்துல எவ்வளவு நாள் வச்சிருப்பான்?
நம்மளுடைய பாவத்துக்கு தக்கவாறு நம்ம அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னாருங்கிறோம். அப்போ உள்ள சஹாபாக்கள் சொல்லும்போது நரகத்துடைய அனலை பார்த்தாங்க. அனல் அடிக்கிறது மாதிரி அவங்களுக்கு ஒரு பயம் வருமா? இன்னைக்கு நம்ம சொல்றது ஒரு சடங்கு, சுபுவுக்கு சொல்லணும், மகரிபுக்கு சொல்லணும், இது ஒரு சடங்கா நம்ம வச்சிருக்கோம். அஞ்சு பக்துக்குமே அல்லாஹும்ம அஜிர்னா சொல்லி துஆ செய்யலாம். அப்ப நம்ம அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் மறுமையின் சிந்தனையோட வாழக்கூடிய வழிமுறைகளை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த இம்மையில வாழக்கூடிய வாழ்க்கையில மறுமையை இழந்து விடக்கூடாதுன்னு ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு சொல்றாங்க. இப்போ அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லி நம்ம முடிவுக்கு கொண்டு வந்துடுவோம். இன்னைக்கு ஒரு பொருள் வாங்குறோம்னு வைங்களேன், சரி ஒன்றும் வேணாம், வாஷிங் மிஷின் வாங்குறோம். அது என்ன செய்வோம், அந்த டேட்டை பார்ப்போம்,
வருஷத்தை பார்ப்போம்.
அதாவது வருஷம் பார்ப்போம். இதுக்கு கேரண்டி எவ்வளோ நாள்னு கேட்போம். அஞ்சு வருஷம் கேரண்டின்னு சொல்லிட்டான்னு வைங்களேன், கூட பைசா கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். ஏன்னா அஞ்சு வருஷம் கேரண்டி சொல்கிறானே, ரெண்டு வருஷம் கேரண்டினா கொஞ்சம் கம்மி காசாக இருக்கும். சரி ரிப்பேர் வந்தால் பார்த்துக்குருவோம், இந்த கேட்டகரியில் தானே ஒரு பொருள் வாங்குவோம். சரி உணவு உண்ணக்கூடிய பொருளில் அந்த டேட்டு முடிஞ்சுட்டா குப்பையில தூக்கி போட சொல்கிறாங்க இப்போ உள்ள இளைய தலைமுறைகள். அப்போலாம் இருந்துச்சு, பொருள்கள் இருந்துச்சு, ஆக்கணும் திண்டம் கழுவி போடும் அப்படித்தான் இருந்துச்சு. இப்போ இந்த டேட்டை பார்க்குறாங்க, இது வந்து இதாயிருச்சு, டிஸ்பிளே ஆயிருச்சு, அதனால தூக்கி குப்பையில போட்டுருங்க. அது எப்படிப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி. இப்போ அந்த தேதியை பார்த்து எத்தனை பேருக்கு வாங்க தெரியும்? இப்போ அதே போல் நான் பிறந்த தேதியை இப்போ நீங்கள் கேட்டால் சொல்லுவேன், நான் இறந்து போகிற தேதியை நான் அஞ்சு வருஷம் கேரண்டி கொடுத்து ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றதை கூட எந்த நேரம் நிற்கும்னு நம்மளுக்கு தெரியுமா? அஞ்சு வருஷம் கரெக்டாக ஓடிருச்சு, ஆறாவது வருஷம் பிறந்துருச்சு, என்ன சொல்லுவோம்? வாங்கினதுலேருந்து ரிப்பேரே இல்லை, நல்ல கம்பெனி சொல்லுவோமா இல்லையா? அப்ப அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற கேரண்டி நீ நான் அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல நம்மளை பார்த்து ஈமான்தாரிகளேங்கிறான், நம்பிக்கையாளர்களேங்கிறான், மூமின்களேங்கிறான், முத்தகின்களேங்கிறான், முஹமீன்களேங்கிறான். நம்மளை பார்த்து என்ன அழகா கூப்பிடுறான், மனிதர்களேங்கிறான். தவறாத்து வேதத்துல மடையர்களேம்பானான். அப்ப நம்ம ஒவ்வொரு கண நேரம் அல்லாஹ் நம்மளை ரசிச்சு கூப்பிடக்கூடிய வார்த்தைக்கு உரியவர்களாக நம்ம இருக்கோம்டா. நம்ம இன்ஷா அல்லாஹ் பிறப்பு தேதியை தெரிஞ்சு வச்சிருக்கிற நாம இறப்பு தேதி நம்மளுக்கு தெரியாது. அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த கேரண்டி நம்பிக்கையாளர்களேன்னு சொல்லியிருக்கான். அதுல இருந்து மீறாதவர்களாக யார் யாருக்கு நம்ம கடமைப்பட்டிருக்கோமோ, கொடுத்த வாக்கு, சொன்ன சொல்லு, செய்யக்கூடிய அமல், அல்லாஹ்வுக்கு வணங்கக்கூடியது, மனிதர்களுக்கு வணங்கக்கூடியது, ரசூலுக்கு வணங்கக்கூடியது, எல்லாருடைய கடமைக்கு நம்பிக்கையாளர்கள் நல்லா சொல்லியிருக்கான். அந்த நம்பிக்கையை நம்ம நிறைவேற்றுறோமா? ஈமான்தாரிகளேன்னு இருக்கான். நம்ம சொன்ன களிமாவைப்படி நம்ம வாழ்றோமா? இதெல்லாம் அவன் கொடுத்த நம்மளுக்கு கேரண்டி தானே.
எல்லாத்துக்கும் மேல அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல, ஹைரான உம்மத்துங்கிறான். நீங்க நல்ல உம்மத்துங்கிறான் நம்மளை பார்த்து. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா கிட்ட சொல்றாங்க, நாளை மறுமையில முதல் ரசூலை கொண்டாந்து நிறுத்தப்படும். முதல் ரசூல் யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டாந்து நிப்பாட்டினதுக்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கேட்பானா, நான் சொல்லி கொடுத்ததையெல்லாம் உன்னுடைய கவுமுகளுக்கு சொல்லிட்டீங்களா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னேன் அல்லாஹ். இப்ப அந்த அந்த கவுமுகளை பூரா கூப்பிட்டு கேட்பானா அல்லாஹ், இவங்க உங்களை அனுப்புனேனே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புனேனே, உங்களுக்கு வந்து நன்மையை ஏவுனாங்களே? எல்லாம் அறிஞ்ச ரப்பு தான், கேட்டுத்தான் தீர்வு இருக்கு அல்லாஹ்ட்டேயே. இப்ப கேட்ட உடனே அவங்க அவங்க சொல்லுவாங்க, நான் அப்படிலாம் ஒருத்தர் ஒரு நூஹ் அலைஹிஸ்ஸலாம்னா எங்களுக்கு வரலன்னு அவங்க மறுத்துருவாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கவுமுகள் இவங்க வரலன்றுவாங்க. சொன்னதுக்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்பானாலும் இவங்க வரலன்னு சொல்றாங்களே. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களா, யா அல்லாஹ், நீ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து மார்கிட்ட கேட்டுப்பாரு, நான் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் நான் என்ன பாடுபட்டேன்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த உம்மத்து நம்ம தானம்மா, எப்போ ஒரு மறுமையில நடக்கும், அப்ப பாத்துக்கிருவோம் அப்படின்னு வாழ்றதுக்கு பேர் ஈமான் இல்லை. மறைவான விஷயங்களை நம்பி நம்ம ஈமான் கொண்டவர்கள் அந்த மறைவான விஷயமான ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கக்கூடிய அந்த அற்புதமான சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வழிமுறையான மறுமையின் சிந்தனையோடு வாழக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹி.